ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, உன்னுடைய உயிரான துணை இதை உன்னிடம் சொல்லியே ஆக வேண்டும் என்று துடித்து கொண்டு இருக்கின்றார். எந்த சூழ்நிலையிலும் உனக்கு துணை உன்னுடைய உயிரான துணை மட்டும்தான் தங்கமே. என்னையும் சேர்த்துக்கொள் உன்னுடைய வாழ்க்கையில். உன்னோடு பயணம் செய்ய இந்த அப்பா நான் தயாராக இருக்கின்றேன். என்னை நீ சேர்த்து கொள்வாயா தங்கமே? உன்னை போன்ற தூய்மை பக்தி உள்ள அன்பு பிள்ளையைத்தான் நான் தேடி கண்டெடுத்து இருக்கின்றேன். நீ எங்கு சென்றாலும் என்னையும் அழைத்துக்கொள் தங்கமே. நீ செய்ய இருக்கும் காரியம் நல்லதா கெட்டதா என்பதை நான் உனக்கு உணர்த்துகின்றேன். சரி என்றால் வா முருகா என்று என்னை அழை. உன்னுடைய உயிரான துணை இனி வாழ்க்கை முழுவதும் நீ மட்டும்தான் என்னுடைய துணை. இனி நீ இல்லாமல் நான் இல்லை. வாழ்ந்தால் உன்னோடு மட்டும்தான் வாழ்வேன் என்று உன்னிடம் சொல்லியே ஆக வேண்டும் என்று துடித்து கொண்டு இருக்கின்றார் தங்கமே. நீ இத்தனை நாட்களாக வேண்டிய வேண்டுதலுக்கு இப்போது பலன் கிடைக்கும் நேரம் வந்துவிட்டது. உன் முயற்சிக்கு ஏற்ற வளர்ச்சி இல்லை என்றால் சோர்ந்து விடாதே. மூங்கிலின் வளர்ச்சி முதலில் தெரிவதில்லை. வானுயர வளர்ந்து எல்லோரையும் வியந்து பார்க்க வைக்கும். அதுபோல்தான் உன் முயற்சிக்கும் ஒரு நாள் பல மடங்கு பலன் கிடைக்கும். உன் அயராத முயற்சியை நான் பார்த்து கொண்டே தான் இருக்கின்றேன் தங்கமே. அதற்கான பலனை உன் அப்பன் முருகன் கொடுக்கவில்லை என்றால் சரியாகுமா என்ன? நிச்சயமாக நான் உனக்கு கூறுகின்றேன். உன்னை அனைவராலும் அண்ணாந்து பார்க்கும்படி ஒரு வளர்ச்சியை, முன்னேற்றத்தை நான் ஏற்படுத்துவேன். உனக்கு நான் தரும் நம்பிக்கை, நீ எப்பொழுதும் உன்னுடைய வாழ்க்கையில் முடியும் என்று ஒரு முடிவை எடு. மற்றதை நான் பார்த்து கொள்கின்றேன். வலியிலும் வேதனையிலும் வருவது தான் வீரம். வாழ்க்கையில் எல்லாம் நல்ல விதமாக அமைந்துவிட்டால் ஒரு பெரிய கோழையாகத்தான் இருப்பாய். உன் வலிமை உனக்கு தெரியாது. உன் வலிமை தெரிவதற்காகத்தான் சில சோதனைகள் உனக்கு வருகின்றது. நீ வீழ்வதற்காக அல்ல, அந்த நேரத்தில் எழுந்து நடக்க வேண்டும். அதுவே என் கட்டளை. உன்னுடைய துணை உன்னிடம் சொல்லியே ஆக வேண்டும் என்ற விஷயத்தை சொல்லிவிட்டேன். இப்பொழுது அவர் தானாகவே உன்னை தேடி வருகின்றார்.
இனி வாழ்க்கை முழுவதும் உன்னோடு மட்டும்தான் என்ற ஒரு நல்ல முடிவையும் எடுத்து விட்டார். இனி நீங்கள் இருவரும் வாழ்கின்ற வாழ்க்கை உங்களுக்கு பிடித்த மாதிரியாகவும் நிம்மதியாகவும் இருக்க போகின்றது. யாம் இருக்க பயமேன் உனக்கு. ஓம் முருகா.